ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, welcome to my channel. இது வந்து ஃபாரிஸ் ஃபாத்திமா யூடியூப் சேனல். நம்ம சேனலுக்கு வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம சேனலுக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கொஞ்சம் பேர் பார்த்துருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து குக்கிங் லைவ் வரும். லைவ் மிஸ் பண்ணாதீங்க, பாருங்கள். நான் சமைக்கிறது அப்படியே லைவாக தான் போடுறேன். ஸோ வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண நமக்கு டைம் இல்லை. நான் அதனால் லைவ் போட்டுட்ருக்கேன். லைவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னமும் பண்ணுங்கள். லைக் போடுங்க, வரவங்க முதல்ல லைக் போடுங்க. இன்றைக்கி வந்து 9ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம். ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்கள், நம்ம வீட்டில் வடித்த சோறு ப்ளஸ் வந்து மிளகு ரசம், அப்புறம் வந்து இறால் தொக்கு, வெங்காயம் தக்காளி போட்டு இறால் தொக்கு வச்சுருக்கேன். இது வந்து ப்ளஸ் வந்து அவிச்ச முட்டை. இந்த சமையல் வீடியோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட லைவில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணுங்கள். இந்த இறால் தொக்கு நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். முடிஞ்சால் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இவ்வளோ தான் நம்ம சமைச்சோம், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.